எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு சிறப்பான முறையில் பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நன்முறையில் நிறைவு பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் புது வருடம் பிறக்கறக்கு. இந்த புது வருடத்தின் புத்தாண்டு தினத்தில், அதாவது முதல் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய குங்கும விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து செய்யறதுனால உங்களுக்கு மகாலட்சுமி தேவியினுடைய அளவில்லாத அருள் கடாட்சம் கிடைக்கும். வருடமெல்லாம் உங்களுக்கு குறையாத பணப்புழக்கமும் செல்வ வளமும் இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக கிடைக்கும். அதுதான் மிக முக்கியமான ஒரு தகவல். இது எப்படி செய்யணும் என்னங்கிறத இந்த பதிவில் விளக்கமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முடிந்து புது வருடம் பிறக்க போகுது. இந்த புது வருடத்தில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். எல்லாரும் பணவரவோடு தனவரவோடு உடல் ஆரோக்கியத்தோடு சௌக்கியமாக சௌகரியமாக இருக்கணும். அது மிக முக்கியமானது. அதாவது கடந்த வருடங்களில் கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும். அது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாற வேண்டும். அனைவருக்குமே மாற வேண்டும். மாறி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்க வேண்டும். அதுக்காக இந்த வருடத்தை நீங்கள் சில ஆன்மீக விஷயங்கள் செய்து உங்களுக்கு சாதகமான வருடமாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சில ஆன்மீக விஷயங்களை நாம் செய்யும்போது நமக்கு அளவு கடந்த நன்மைகள் கிடைக்குங்க. அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லைங்க. அது என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பணமே வரலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை செஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னா, ஃபஸ்ட் டே புத்தாண்டு அன்னைக்கு செஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபுல்லாக உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, கடன் தீரும், தொழில் நல்லாயிருக்கும். இப்படி தொடர்ந்து அதாவது இதை இதை செஞ்சிட்டிங்கனாவே உங்களுக்கு வருடமெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். என்ன ஏதுங்கிறத இந்த பதிவில் விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவை உங்களுக்கு குங்குமம். குங்குமம் என்பது காந்த சக்தி உடையது. அதாவது நிறைய அறிஞர்கள் இந்த குங்குமத்துக்கு இயற்கையான காந்த சக்தி இருக்கு, பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நம்ம கோயில்களில் பார்க்குறோம், குங்குமம் கொடுக்குறாங்க. நாம் ஏன் நம்ம குங்குமம் வாங்கி நெத்தியில் இடணும்னா, அந்த குங்குமத்தில் அந்த கோவிலில் இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டி ஃபுல்லாக இழுத்துருக்கும்.
அந்த குங்குமத்தில் அந்த கோயிலில் இருக்கிற எல்லா பாசிட்டிவிட்டியும் இழுத்துருக்கும். ஸோ அந்த குங்குமத்தை நாம் நெற்றியில் வைக்கும்போது, பயன்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த தெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வருடமெல்லாம் நன்மைகள் கிடைக்கும். இப்போ கோயிலுக்கு போகிறீங்கன்னா ஒரு குங்குமம் வாங்கிட்டு வரீங்கன்னா டெய்லி வச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா அந்த கோயிலில் இருக்கிற அந்த இடத்துலேருந்து பெறக்கூடிய குங்குமம் எல்லா விதமான பாசிட்டிவிட்டியும் ஈர்த்து வச்சுருக்கோம். ஸோ நான் அதை நெத்தியில் இட்டுட்டே வரணும். அதனால் இப்போ இந்த குங்கும பரிகாரம் செய்வதற்கு நல்ல ஒரு கொஞ்சம் குங்குமம் தேவைப்படும். இது ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பாவை தவிர்த்து சிமிழ் மாதிரி இருக்குது அப்படின்னா தாமரைச்சிமிழ், கொம்புச்சிமிழ், பித்தளை இதெல்லாம் வந்து சிமிழ் மாதிரி இருக்குன்னா அதில் இந்த குங்குமத்தை கொட்டிட்டு இந்த குங்குமத்துக்குள்ளே ஒரு நாலஞ்சு ஏலக்காயை புதைச்சி வச்சுருங்க. ஏலக்காய் நாலஞ்சு ஏலக்காயை அந்த குங்குமத்துக்குள்ளே புதைச்சி வச்சுட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளவுதான். மிக மிக எளிமையானது தான். இதை நம்ம அதை செய்யணுமா இதை செய்யணும் அப்படிலாம் இல்லை, இதை மட்டும் செஞ்சு வச்சுருங்க. இது வந்து இந்த வருடத்தின் முதல் நாள், அதாவது two thousand twenty five first day அன்னைக்கு இதை செஞ்சு வச்சிருங்க. வச்சுட்டு அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் டெய்லி இந்த குங்குமத்தை இட்டுக்கிட்டு வாங்க. எப்படி இடணும்? குங்குமம் இடுவதற்கும் சில வரைமுறைகள் இருக்குது. இப்படித்தான் குங்குமம் இடணுன்ட்டு சில விதிகள் இருக்குது. கிழக்கு பார்த்தபடி நின்று வலதுகை மோதிர விரலால் குங்குமத்தை எடுத்து ஸ்ரீம் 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 என்று சொல்லி நெற்றியில இட வேண்டும். இது வந்து பெண்கள் ஆண்கள் இருப்பாளருக்குமே பொருந்தும். ஏங்க இப்படி சொல்லிட்டு நாம நெற்றியில இடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஸ்ரீம் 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 சொல்லிட்டு கிழக்கு பார்த்தபடி நின்று இதை நாம் இடும் பொழுது வசியம் ஏற்படும். தனவசியமும் ஏற்படும், பண வசியமும் ஏற்படும், தேவி மகாலட்சுமி தேவியினுடைய வசியமும் ஏற்படும். இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடமெல்லாம் உங்களுக்கு சௌபாகியம் கிடைப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது. ஸோ உங்களுடைய குடும்பம் சௌபாகியமாக இருக்க வேண்டும், உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்க வேண்டும்னா இதை செஞ்சு வச்சுக்கோங்க. வேணும் குங்குமத்தில் ஏலக்காய் மட்டும் பதிச்சு வச்சுக்கோங்க. தீந்துருச்சுன்னா மறுபடியும் இதே மாதிரி ஒரு ரெண்டு ஏலக்காய் குங்குமத்தில் பதிச்சு நம்ம அந்த குங்குமத்தை தொடர்ந்து இட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பான அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த குங்கும வசியம் அப்படிங்கிறதுல இன்னொரு ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேங்க. குங்குமம் நெத்தியில் இருந்துச்சுன்னா மற்றவங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை தாக்காது. ஏன்னா இன்றைக்கி வந்து பல பேர் நெகட்டிவ் வைப்ரேஷன் என்னை தாக்கிடுச்சு, ஒரு பாசிட்டிவிட்டியே இல்லை, எனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு புலம்புறாங்க. நான் நிறைய இடங்களில் பார்க்குறேன். அது எனக்கு ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, எதிர்மறை சக்தினால நான் ரொம்ப அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் கவலையே பட தேவையில்லை.
இப்படிலாம் ஆகுதே அப்படின்ட்டு நீங்கள் கவலையே பட தேவையில்ல. குங்குமத்தை டெய்லி புருவ மத்தியில் இட்டுட்டு போங்க. உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவிட்டி அப்படி இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி உங்களை தாக்காதவாறு அது இருக்கும். மற்றவர்களுடைய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களை தாக்காதவாறு இந்த குங்குமத்தை நெற்றியில் இடுறதுனால அது கவசம் போல உங்களை காக்கும். இது முக்கியமானது. இன்னொன்று, பெண்கள் நெற்றியில் குங்குமம் விடும்போது, நெற்றி வ வகுட்டில் குங்குமம் விடும்போது, தாலியில் குங்குமம் விடும்போது அந்த இடத்துல லக்ஷ்மி இருக்கிறாங்க. பெண்களினுடைய நெற்றி, நெத்தி வகுடு, தாலி இதெல்லாம் லக்ஷ்மி குடிகொண்டு இருக்கிறாங்க. பெண்களினுடைய உருவமைப்பில் உடல்ல இந்தந்த இடங்களிலெல்லாம் லக்ஷ்மி இருக்கிறாங்க. ஸோ அந்த இடங்கள்லாம் பெண்கள் குங்குமம் வைக்கும்போது அந்த தேவி மகாலட்சுமியே சந்தோஷப்பட்டதற்கு சமம். அந்த லக்ஷ்மியினுடைய சந்தோஷம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை பெற்றுத்தரும்னா, உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேங்க, டெய்லி இந்த மூணு இடத்துலையும் பெண்கள் குங்குமத்தை இட்டுட்டே இருந்தாங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் தாராளமாக வந்து சேரும். அதுக்கான குங்குமத்தை இப்படி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காயை குங்குமத்துக்குள்ளே மறைச்சி வச்சு கரெக்டாக பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் பிறகு அதே ஏலக்காயை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சில வஸ்துக்களுக்கு குறையாத அளவுக்கு சக்தி இருக்குது. சில வஸ்துக்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து ஆன்மீகத்துக்காக ஏலக்காய் பயன்படுத்துகிறோம், பச்சைகள் பூரத்தை பயன்படுத்துகிறோம், மஞ்சளை பயன்படுத்துகிறோம். இதனுடைய சக்தி எவ்வளவு காலம் இருக்குன்னு கேட்பாங்க. இப்போ ஒரு தகடுகள் இருக்குது அப்படின்னா செப்பு தகட்டுக்கு குறிப்பிட்ட கால சக்தி இருக்கும், வெள்ளி தகட்டுக்கு குறிப்பிட்ட கால சக்தி இருக்கும். இப்படி ஒவ்வொரு தகடுகளுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலங்கள் சக்தி இருக்கும். அதன்படி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஏலக்காய், இந்த மஞ்சள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நித்தியமான சக்திகளை கொண்ட ஒரு பொருள். எப்படிங்க? நித்தியமான சக்திகளை கொண்ட பொருள். இந்த பொருட்கள் எல்லாமே நாம் வந்து இதனுடைய சக்தி குறையவே குறையாது, காலமெல்லாம் இருக்கும் இந்த சக்திகள். ஸோ இந்த சக்தி குறையாமல் இருக்கிற இந்த பொருளை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணும்போது நமக்கும் சிறப்பானபடி பலன்கள் கிடைக்கும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் எதுவுமே கிடையாது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, துன்பம் வருதோ, துயரம் வருதோ, அப்போது ஒன்றும் இல்லைங்க, அருகில் இருக்கிற பெருமா கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கிற தாயாரை மனதார கும்பிடுங்க. தாயாருக்கு மல்லிகை பூ சாற்றுங்க. சாட்டிட்டு தாயாரை மனசார கும்பிட்டுட்டு அங்கே கு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதம் குங்குமம் கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் நெற்றியில் தாயே நீயே துணை, லக்ஷ்மி நீயே துணை, எனக்கு நீ தான் கவலா நின்று என்னுடைய வம்சத்தை காக்கணும், என்னுடைய கஷ்டங்களை போக்கணும் அப்படின்னுட்டு கிழக்கு பார்த்து நின்று அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதோட சரிங்க, அந்த லக்ஷ்மி தேவியே உங்களுடைய கரம் பிடித்து உங்களுடைய கஷ்டத்துக்கான தீர்வினை நோக்கி உங்களை இழுத்து செல்வாள்.
இது வந்து உண்மையான ஒரு விஷயங்க. இது வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த மல்லிகை பூவை தாயாருக்கு சாற்றும் போதே தாய் வசியமாகி விடுவாள். ஸோ அந்த குங்குமத்தை நாம் நெற்றியில் வைக்கும்போது இன்னும் தாய் பரிபூர்ண வசியமாகி விடுவாள். உங்களுக்கு பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுத்துடுவாள். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.